அஞ்சு வண்டி ரெண்டு பக்கமும் பள்ளம்.
பொறுமை பொறுமை,
மீண்டும் முதலாவதாக கோராவயல்காடு எட்டு விநாயகர் சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
மெதுவா மெதுவா போ.
அடுத்து குதிரை, அடுத்து குதிரை, அடுத்து குதிரை.
பரிச்சா குதிரையெல்லாம் ரெடி பண்ணி உடனே தேஞ்சிட்டு மாடு போயிருச்சு. வந்த உடனே கூட்டி விடுங்க. பரிச்சா குதிரை, பரிச்சா குதிரை
முதமாடு சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், ராசியங்காடு அருண்மொழிவர்மன். இரண்டாவதாக கோராவையர்காடு முத்துகிருஷ்ண கோனார். தற்பொழுது மூன்றாவதாக
நடக்குகிற சீட்டெடுக்க எல்லாரும் விழா வாங்க.
பயப்படாத ஒண்ணும் பண்ணாது. முதமாடு சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், ராசியங்காடு அருண்மொழிவர்மன். இரண்டாவதாக கோராவையர்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார், தென்னங்குடி ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல். தற்பொழுது நான்காவதாக செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
வருகின்ற ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் மணக்கட்டை உள்ளூர்
ஐந்தாவதாக முத்துக்குடா இஷ்டமரத்து காளியம்மன் பிள்ளை சுற்றுச்சேவன்
பொறுமை பொறுமை, வளைவில் பொறுமையாக போ.
போடும். மீண்டும் முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், ராசியங்காடு அருள்மொழிவர்மன்.
ரைட்டில் ரைட்டில்
இரண்டாவதாக கோராவையர்காடு சக்தி சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
மெதுவா போடா.
மூன்றாவதாக பிரிக்கிறோம், கவனமா பிரிக்கணும். என்னடா அந்த மாதிரி வண்டி கிடைக்கியா கவனமியா. தற்பொழுது மூன்றாவதாக Poyyathanallur S P K real Altha Parangur E M S. நான்காவதாக மரக்காவலசை, ஐந்தாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. வளைவு கவனம். இருபத்தி ஐந்து வண்டிகள் வருகின்றன. மீண்டும் முதலாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், நரசியங்காடு அருண்மொழிவர்மன். இரண்டாவதாக மரக்காவலசை K M K Muthiah Konar, Thennangudi Jega Rajeswari electrical. மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. நான்காவதாக Marambur E M S Poyyathanallur S P K
அந்த ரைட்டில் இடம் வச்சுக்க, அப்படியே வச்சுக்க. ரைட்டில் மொதல் வச்சு இல்லை, ரைட்டில் மொதல் நிப்பாட்டில, லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் ஓன் உனக்கு லெஃப்ட்டில் மொதல் நிப்பாட்டின மாதிரி நிப்பாட்டிடு.
ஐந்தாவதாக கோராவையர்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகள் கவனம் சக்கரம் மாடுகள் ரொம்ப கவனம்.
ஓடி ஓடி. ஓடி ஓடி போட்டும் போ. ஓடிடு ஓடிடு. வரும் பாரு. ஓடி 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 வந்துடும். ஓடிக்க. மாடு பின்னாடி வருமே. இவ லெஃப்டில் ஏற்றின்னு பாட்டு.
அப்ப மாடு எழுத்தாப்புல இறங்கி மாட முடியும் போட்டோம். பாக்கியா நின்னுக்க.
ஓடிக்க ஓடிக்க.
எத்தனை பேரியா? கார்போர்டு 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 கார்போர்டு. முதமாடு மரக்கா வலசை K M K Muthaiah Konar. தம்பி உள்ள மாட்ட போற. ஏ மாடு கவனம், எல்லாரும் ஒன்னா புரியா. முத மாடு
மாடு இல்லைன்னா அங்கிட்டு வச்சுக்க.
யாருக்கு? மூணாவது. ஆ போட்டு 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 கார் போட்டு. எப்பா தண்ணி ஊத்தா நின்னுக்க. முத மாடு மரக்கா வலசை K M K Muthaiah Konar. Car போட்டு கார் போட்டு.
ஓடிக்க ஓடிக்க
முதமாடு மரக்கா வலசை K M K Muthaiah Konar Thennangudi Jega Rajeswari electrical. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நடுப்படுகை சத்திய விநாயகர் சுப்பிரமணியபுரம் உருமக்கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக மறிச்சுக்காம ஓட்டிங்க. இரண்டாவதாக வடவயல்.
ஓடிக்க.
தற்போது மூன்றாவதாக மருங்கூர் இஎம்எஸ்.
ஓட்டு ஓட்டுறான்
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மாடு கவனம், யாரும் மறிச்சுக்கிறாதீங்க, சொன்னா கேளுங்க. மாட்டுக்கு மாடு மறையில எதுக்கு இறங்குறீங்க? மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
ஓட்டுறான் ஓட்டுறான் ஓட்டுறான்.
கார்போ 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 பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க. முதமாடு வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Marangur E M S Poyyathanallur S V K real Alba. மூன்றாவதாக Marakka Valasai K M K Muthaiah Konar Pennangudi Jega Rajeswari electrical. அப்பா பைக் பக்கத்துல போய் வாங்கப்பா, மாடு குறையுதா வாங்கப்பா, முன்னாடி வாங்கப்பா. நான்காவதாக சுப்பிரமணியபுரம் உரிம கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை நடுப்படுகை சக்தி விநாயகர்.
அப்படியே லெஃப்ட்ல போய் பின்னாடி போயிட்டுருவோம்.
ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா.
பின்னாடி போய் எல்லாத்தையும் காமிச்சிருவோம்.
ஆறு பரிசு இருக்கு, நல்லா ஓட்டிக்கங்க. மதமா வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. தற்பொழுது இரண்டாவதாக Poyyathanallur S V K A real Alba.
எப்போதுமே அங்கிட்டு வச்சுக்க ப்ரோ, அப்போ தான் பின்னாடி வர மாட்டேன் காமிக்கலாம். இங்கிட்டு வச்சுன்னா ஒரு மாட்டை தான் காமிக்கலாம். அப்படியே வச்சுக்க. ஏ யாரா அவங்க சட்டியோட தூக்கி போடுறான்? ஆ மாட்டு தண்ணி ஊற்ற சொன்னா சட்டியோட தூக்கி உள்ள போடுறான்டா.
ஓடி ஓடி. ஆ மொத மாடு போட்டு விட்றா. அது போட்டு போட்டு மொத மாடு போட்டு.
மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை வளைவு கவனம்.
ஓடிக்க ஓடிக்க. ஓட்டுறா டேய். ஓட்டுறா ஓட்டுறா.
மலநாடு வடவயல் வடவயல் ஆர் கே சேர்வை
பிறந்த நாளாயா
எல்லாம் போய் வாங்கிக்கோங்க. இரண்டாவதாக மருத்துவர் இஎம்எஸ் பொய்யாத நல்லூர் எஸ்பி கே ரியல் ஆல்தா.
இறக்குன வயலுக்குள்ள வந்து
என்னப்பா கிளம்பியாச்சா? நான்காவதாக சுப்பிரமணியபுரம் ஆனந்தன் பிள்ளை. கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. தற்பொழுது இரண்டாவதாக
கொண்டானே குதிரை இருக்குன்னு பயப்படாத,
ரியல் அல்தா பரந்தூர் இஎம்எஸ்.
கொஞ்சம் மெதுவா போடா.
கொண்டானே கொண்டானே குதிரை கொண்டானே.
மூன்றாவதாக தென்னங்குடி ஜெகா ராஜேஸ்வரி எலக்ட்ரிக்கல் கே எம் கே முத்தையா போனார். நான்காவதாக சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. வடநாடு வடவயல் வடவயல் ஆர் கே சேர்வை. இரண்டாவதாக மரக்காவலசை K M K Muthiah Konar Thennangudi Jega Rajeswari electrical. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் S P K real Altha Parandur E M S. நான்காவதாக சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. நடுப்படுகை சக்தி விநாயகர். மீண்டும் முதலாவதாக வடவயல் வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் வடவயல் ஆர் கே சேர்வை.
கொஞ்சம் மெதுவா போ.
வரக்கோட்டிக்கல்ல முதமாடு வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மார். இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா மாடு கவனா மறுத்துக்கிறாம ஓட்டுங்க. இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் மரக்காவலசை கே எம் கே முத்தையா கோனார். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் எஸ் வி கே ரியல் அல்டா மருது ரியம்மன். நான்காவதாக சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை நடுப்படுகை சத்தி விநாயகர். பதினாறு வடவயல் எல்லோடு கவனம் வீடியோ
கொஞ்சம் மெதுவா மெதுவா போ அண்ணா, கொஞ்சம் முன்னாடி வாடா நீ. ஓடி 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 ஓடி
வடவயல்
பொறுமையாடா. ஏன்டா கொஞ்சம் திருட்டு போனா எழுகல என்னடா தெரியும்?
மூணாவது பிரகாஷ், நாலாவது அஞ்சாவது சொக்கநாதபுரம், ஆறாவது ஒரு.
சரவண சரவண கல்லூரணி காடு.
ஏய்.